வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினம் பஞ்சாங்க பிரகாரம் அன்றைய தினத்தை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 27ஆம் நாள் 12/1/2023 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 27ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 12/1/2024. சூரிய உதயம் காலை 6:38. அயனம் தட்சிணாயினே, ருது ஹேமந்த ருது, மாதம் ஆக்ரஹாயண மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது புஷ்ய சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி 25 நாழிகை 4 வினாடி, அதாவது மாலை 4:40 வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதியானது ஆரம்பிக்கிறது. ஸ்ராத்த திதியானது புஷ்ய சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி.
அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை புஷ்ய சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்கள் மட்டும், அவர்களுக்கு மட்டும் அவர்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் தங்கள் குடும்பத்திற்கும் தங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி வரக்கூடிய வம்சாவளி வழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதி மட்டும், அதாவது இந்த சிரார்த்த திதி மட்டும் சாந்திரமானக்காரர்களுக்கு, அதாவது பௌஷ மாசே மகர மாசே சுக்லபக்ஷ புஷ்ய சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது தை மாதம் மகர மாதம்னாக்கா தை மாதம் சாந்திரமானக்காரர்களுக்கெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு மறுநாளே மறு மாதம் பிறந்துடும். ஆனால் அது சிரார்த்தத்துக்கு மட்டும் உங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் தை மாதம் பிரதமை திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த மரணித்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்கள் குடும்பத்தில் வம்சாவழிகள் வரக்கூடியவர்களுக்கும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது உண்மை. வாசரம் பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் 27 நாழிகை 45 வினாடி, அதாவது மாலை 5 மணி 44 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் நாம் நமது பிறந்த நாளை ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு அசுப பலன்கள் நம்மையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். இதுவும் உண்மைதான். யோகமானது இன்று காலை முதல் மாலை 5 மணி 44 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதமானது சூன்ய மாதம் பீடை மாதமாக இருப்பதால் தினந்தோறும் காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 27ஆம் நாள் எஷ்டி சிரவண விரதம், திருவோண விரதம், சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை கூடாரவல்லி. அதாவது இன்றைக்கி கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லியை பற்றி நம்மளுடைய சேனலில் ரொம்ப விவரமாக போட்டிருக்கோம். எல்லாரும் ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனல் போய் கூடாரவல்லி 2024 அப்படின்னுட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதில் முழு விளக்கம் அன்றைக்கி என்ன செய்யணுங்கிறது இருக்குது. அதை பார்த்து அதன் பிரகாரம் செய்யுங்கோ. இன்றைய சிரவண விரதம், சிரவண விரதம்னாக்கா திருவோண விரதம். இந்த திருவோண விரதம்னா என்ன? இன்றைக்கி முழுக்க நம்ம விரதம் இருந்து லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள்.
இன்றைக்கி மூன்றாம் பிறை, மூன்றாம் பிறையை பார்த்தோன்னா அவ்வளவு விசேஷம். அதனால் சாயந்தரம் மூன்றாம் பிறையை எல்லாரும் பார்த்து சந்திர பகவானை வேண்டிக்கிங்கோ, சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 8 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 38 நிமிடம் முதல் மாலை 5 மணி 8 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 38 நிமிடம் வரை. நல்ல நேரம். இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் முழுவதுமே சூன்ய மாதம் பீடை மாதமாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம் மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 19 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 1 நிமிடம் வரை. மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 1 நிமிடம் முதல் மாலை 5 மணி 44 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 44 நிமிடம் முதல் இரவு 11 மணி 23 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 23 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று அதிகாலை 5 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.